பாடல் Sangi fra Aarhus.
New York நகரம் உறங்கும் நேரம் தனிமை அடர்ந்தது, பனியும் படர்ந்தது. கப்பல் இறங்கியே காற்றும் தரையில் நடந்தது. நான்கு கண்ணாடி சுவர்களுக்குள்ளே நானும் மெழுகுவர்த்தியும். தனிமை தனிமையோ கொடுமை கொடுமையோ. நியூயார்க் நகரம் உறங்கும் நேரம் தனிமை அடர்ந்தது, பனியும் கடந்தது. கப்பல் இறங்கியே காற்றும் தரையில் நடந்தது. நான்கு கண்ணாடி சுவர்களுக்குள்ளே நானும் மெழுகுவர்த்தியும். தனிமை தனிமையோ தனிமை தனிமையோ கொடுமை கொடுமையோ. ஓ ஓ பேச்செல்லாம் தாலாட்ட போல என்னை உறங்க வைக்க நீ இல்லை. தினமும் ஒரு முத்தம் தந்து கல காஃபி கொடுக்க நீ இல்லை. விழி விழும் தூசி தன்னை அவள் எடுக்க நீ இங்கு இல்லை. மனதிலெழும் குழப்பம் தன்னை தீர்க்க நீ எங்கே இல்லை. நான் இங்கே நீயும் அங்கே, இந்த தனிமை நிமிஷங்கள் வருஷமானதேனோ. வான் இங்கே நீலம் அங்கே, இந்த உவமை தீருவது விளக்கமானதேனோ. ஓ நான் குறிப்பில் நூறு தடவை உந்தன் பெயரை எழுதும் என் பேனா எழுதியதும் திரும்பு மொய்க்க பெயரும் மோவதல்ல தேனா. ஜில் என்று பூமி இருக்கும் இந்த தருணத்தில் குளிர்காலம் கோடையானதேனோ. நான் இங்கே நீயும் வசித்தால் தென்கன கோடை பனி கட்டி போல மாறுதே. நான்கு கண்ணாடி சுவர்களுக்குள்ளே நானும் மெழுகு வத்தியோ. தனிமை தனிமையோ, தனிமை தனிமையோ, கொடுமை கொடுமையோ. Yeah, yeah. நன்றி.
Danny and Victor.
Danny and
Oh.
Baby, these lips are skin. Baby, oh, and these eyes, yeah. Can't wait to see your grin. Oh, oh, baby, just let, let, let my love, just let my love adore you, yeah. Please, baby, oh, you gotta know, you gotta know, and know when I adore you, oh, yeah, baby. And baby, these fists, oh, will always protect you, lady, oh, and these my eyes, oh, will never neglect you, yeah, baby, oh, oh, and if they trying to break us down, don't let that affect us, no, baby, you just gotta let my love, let my love, let my love adorn you, baby. Uh, let, let, let it dress you down. You got no, you got no, I know and I adore you. Oh, just baby. Ah, ah, oh, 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 let my love adorn you, baby. Don't you let me, don't you let nobody tell you different, baby. Always adore you. Oh, you gotta know, now, you gotta know, no, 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 no. Uh-oh. Oh yeah, the same way that the stars adorn the skies, yeah. Look up, sugar. Oh yeah, yeah, yeah. The same way that my world's in your eyes. Oh, and it's now just let, let my love, oh, baby, let, let it dress you down. You got to know, baby. You gotta know. It looks so good, though, yeah. Open up, baby. Let my love adore you.
Tak, tak. Giv hånd til Danny.
Og அடுத்தது ஒரு பாடல்.
Ja, nu skal vi høre en sang.
Og det er en cute lille dreng, der hedder Sutik.
Sulti. Okay.
Oh mama, mama, Rick Lama. Oh mama, mama, Rick Lama. Oh mama, mama, Rick Lama. Ow! Oh mama, mama, Rick Lama. நங்காய் நிலாம தங்காய் மங்காய் நிதான செங்காய் பாப்பாய் என் தோழி ஆவாய் பூவாய் நிற்காத தீவாய் மந்தாக்கினி மங்கனனி செந்தாமணி பாபா அம்சபேணி நீ பௌர்ணமி மாரதினி குணாலினி நீ என் சப்தராணி நங்காய் நிலாவு தங்காய் மங்காய் நிதான செங்காய் பாப்பாய் என் தோழி ஆவாய் பூவாய் நிற்காத தீவாய். Oh mama, mama, Rick Lama. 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 உன்னை பார்த்ததும் ஊரை விட்டு ஆங்கிலம் ஓடி போனதென்ன? சீராய் செம்மொழி செந்தமிழ் தான் என் மொழி என்றே ஆனதென்ன? உன்னால நான் so happy, உன்னால இப்ப முத்து மாறி, உன்னால நான் so happy, உன்னால இப்ப முத்து மாறி. முன்னா உப்பு கல்லாமா ஒப்புக்கோ உப்பு கோலமா உன்னாலே தம்மா துண்டமா உடஞ்ச நங்காய் நிலாவு தங்காய் மங்காய் நிதான செங்காய் பாப்பாய் என் தோழி ஆவாய் பூவாய் நிற்காத தீவாய். Whoa, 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 aha. Whoa, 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 aha. Cholan புத்திரி சுற்றும் புலிகள் கத்திரி வெயில் போல காய கம்பன் பிள்ளைதான் காதல் உள்ளம் வெள்ளைதான் நாளும் நெஞ்சு சாய கண்ணம்மா நாம் ஒட்டலாமா கண்ணம்மா உன் அத்ததாமா கண்ணம்மா நாம் ஒட்டலாமா சிங்கம்மா உன் அத்ததாமா வள்ளிய சக்கர வள்ளிய வள்ளிய சந்தன மல்லிய வள்ளிய பங்கர பள்ளிய உனைத்தான் நங்காய் நிலாமி தங்காய் மங்காய் நிதான செங்காய் பாப்பாய் கத்தோடி ஆவாய் பூவாய் நிற்காத தீவாய் மந்தாக்கினி மங்கனனி சிந்தாமினி பாபா அம்சுபெனி பௌர்ணமி மாரதினி குணாலினி my Saptarani oh mama mama Rikpa malama oh mama mama Rikpa Shamalama oh mama mama Rikpa malama oh mama mama Rikpa Shamalama.
Wow, என்ன ஒரு ஸ்டைல், what a style. யார் கற்று தந்தது?
Lydmanden, Peter. Han gør det fremragende. Giv ham en stor hånd! Peter! Peter, mand! Mega fedt. Peter. Jeg elsker det navn. Jeg elsker det navn. Min far, han hedder Peter. Jeg hedder også Peter. Min bror hedder Peter. Vi hedder faktisk Peter alle sammen. Så derfor, jeg elsker ham.
P Peter family.
Peter Family. Welcome.
Mohan Sujila.
Jeg ved ikke. Det gik bare steady med.
அடுத்ததாக ஒரு நடிகை வினோதன் திரு யோகராஜா அவர்கள் பல படங்களில் நடித்துள்ளார், பல கவிதைகள் எழுதியுள்ளார். இலங்கை, டென்மார்க் நகரங்களில் அவர் பெயர் பெற்று பெயர் பெற்ற ஒரு நடிகர், கவிஞர். அவர்களை இந்த மேடைக்கு அழைத்து ஒரு சிறிய கவிதை ஒன்றை வாசிக்க வேண்டுகிறோம்.
கூட்டம் இல்லை என்றால் ஆட்டம் வராது. என்றாலும் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் நல்ல இதயங்கள் இங்கே வந்திருக்கின்றன, அதற்காக நன்றி.
Nu skal jeg læse en digt på tamilsk. Men I ved godt, det er meget svært. Man kan ikke oversætte på jeres sprog. Derfor bare I skal have tålmodighed bare fem minutter. Ladies and gentlemen, I am going to read a poem. It takes about five, five minutes. I am very sorry. மேலும் இந்த நம்பிக்கை ஒளி தொண்டு நிறுவனத்தில் பணியாற்றுகின்ற ஊழியர்கள் தங்கள் எங்களிடம் இருந்து பணத்தை சேமிப்பதை விட தங்கள் நேரங்களை செலவிடுவது மிக கடினமாக இருக்கிறது. அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு, இது கவியல்ல, கிளி கொண்டு பறந்து புவியெங்கும் வலி சுமந்து வாழும் எங்கள் வாழ்க்கை, அடையாளம் இல்லாத அகதிகளின் அவத்தை, நாம் யார், முகவரி இல்லாத கடிதங்கள், முட்கள் இல்லாத கடிகாரங்கள், சோளத்தை காக்கும் சுந்தர பொம்மைகள், பயந்து வாழும் பெரும் மலைகள், பதுங்கி வாழும் பஞ்சுச் சிலைகள், பறப்பதில் எங்களிடம் பறவைகளும் தோற்கும், வெள்ளையன் போல் உடை, வீதியில் திமிர் நடை, என் உள்ளமோ நீ அகதி என்று மெல்லச் சொன்னது. கள்ளமில்லை எம்மிடம் கவடமில்லை, எனினும் கருப்பன் என்று தள்ள வாழ்வில் வெறுப்பே வருகிறது. நடுவிரல் காட்டும் போது நெஞ்சம் நாட்டை நினைக்கிறது. கையேந்தா நாங்கள் கருப்பு பையேந்தினோம், மற்றோர் காலில் வீழாதோர் கண்ணீரில் நீந்தினோம். ஆண்டுகள் பலவாக அதையும் மறந்தோம். சிட்டிசன் கிடைத்ததும் சிட்டியின் சன் ஆனோம். நாங்கள் சிட்டிசன் கிடைத்ததும் சிட்டியின் சன் ஆனோம். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து, இங்கே போதாது போதாதென்று என்னாலும் இருந்து. அன்னையின் உடல் எரிக்க அண்மையில் நாடு சென்றேன். என் அன்னையின் உடல் எரிக்க அண்மையில் நாடு சென்றேன். அன்னையின் மரணம் என் அச்சத்தை தவிர்த்தது. தாய் இருக்கையில் அலைக்கழித்தேன், இறந்ததும் செலவழித்தேன். என் தாய் இருக்கையில் அலைக்கழித்தேன், இறந்ததும் செலவழித்தேன். நோயில் படுக்கையில் சென்று பார்க்கவில்லை, தாயை பாடையில் அன்று பார்த்தேன். நோயில் படுக்கையில் சென்று பார்க்கவில்லை, தாயை பாடையில் அன்று பார்த்தேன். வெள்ளையன் பணத்தால் என்னை பிள்ளை மறந்து விட்டான் என்று முலையீந்த தாய் அங்கே முணங்கி இருப்பாள்.
வெள்ளையன் பணத்தால் என்னை பிள்ளை மறந்து விட்டான் என்று முலையீன்ற தாய் அங்கே முணங்கி இருப்பாள். பஞ்சத்தில் படுத்தும் மஞ்சத்தில் படுத்தும் நான் தாயை பஞ்சத்தில் பார்க்காத பாவியானேன். மஞ்சத்தில் படுத்தும் நான் தாயை பஞ்சத்தில் பார்க்காத பாவியானேன். புலம்பெயர்ந்தோம், பணம் குவித்தோம், நலம் இழந்தோம் என்பதை நாம் அறியோம். எங்களின் காணிகளில் அழகான மாளிகைகள், அடுக்கடுக்காய் வீடுகள். பாவம் ஏழைகள் அடுப்பெரிக்க இன்றும் விறகில்லை. எங்களின் காணிகளில் அழகான மாளிகைகள், அடுக்கடுக்காய் வீடுகள். பாவம் ஏழைகள் அடுப்பெரிக்க இன்றும் விறகில்லை. காருக்காய் அழுகின்ற பிள்ளைகள் இங்கே, மோருக்காய் அழுகின்ற பிள்ளைகள் அங்கே. விதவைகள் ஏராளம், மல்லிகை பூக்களுக்கு சொல்லனா துயரம். தலைகளில் இல்லாது தரையில் கிடக்கின்றனர். இங்கே விதவிதமாய் திருமணங்கள், விமானத்தில் மணமக்கள். இங்கே விதவிதமாய் திருமணங்கள், விமானத்தில் மணமக்கள். கோடி கொடுத்து மாடி கொடுத்து டேடி அவுடியும் அளிக்கிறார். கோடி கொடுத்து மாடி கொடுத்து டேடி அவுடியும் அளிக்கிறார். பென்ஷனாம் சிலருக்கு காரணம் டென்ஷனாம். பென்ஷனாம் சிலருக்கு காரணம் டென்ஷனாம். ஆயிரம் நோய் கூறி அடிக்கடி வைத்தியம். அங்கே உழைப்பாளிக்கு களைப்பில்லை, உழவனுக்கு பிழைப்பில்லை, பயிரிட விதையில்லை, காரணம் பணமில்லை. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாம். அதிக மழை வீழ்ந்ததால் அழிந்ததாம் எல்லாம். அடுக்கு மாடி கட்டி வைத்தும் எங்களுக்கு ஆறு இருக்க நேரம் இல்லை. மெத்தையில் எங்கள் தூக்கம், நாட்டில் செத்தைகள் இன்றி பலர் ஏக்கம். மெத்தையில் எங்கள் தூக்கம், நாட்டில் செத்தைகள் இன்றி பலர் ஏக்கம். ஓரூரில் மட்டும் ஓர் ஆயிரம் கோயில்கள், ஓரூரில் மட்டும் ஓர் ஆயிரம் கோயில்கள். இறைவனும் பாவம் ஏறி எல்லா இடங்களுக்கும் ஏறி இறங்க வேண்டும். இறைவனும் பாவம் எல்லா இடங்களுக்கும் ஏறி இறங்க வேண்டும். அன்னையை விட தகுதி அம்மனுக்குண்டா? என் அன்னையை விட தகுதி அம்மனுக்குண்டா? தந்தையை விட பாசம் தலைவனுக்குண்டா? மதியுள்ளோர் செய்யார் மானிட தரிசனம். நல்ல மதியுள்ளோர் செய்யார் மானிட தரிசனம். அழிப்பவன் சிவன் என்றால் அவனே நம் எதிரி. அழிப்பவன் சிவன் என்றால் அவனே நம் எதிரி. காப்பவன் கண்ணன் என்றால் களங்களில் நின்றிருப்பான். காப்பவன் கண்ணன் என்றால் களங்களில் நின்றிருப்பான். பாண்டவரை காத்தான், பாமரரை கைவிட்டான். கண்ணன் பாண்டவரை காத்தான், பாமரரை கைவிட்டான். தீண்டாமையோ வேண்டாமையோ தெரியாது. அடியாரே, என்மேல் ஆத்திரப்படாதீர். நல்ல அடியார்களே, என்மேல் ஆத்திரப்படாதீர். படியாதான் இவன் என பரிதாபப்படுங்கள்.
இறை நம்பிக்கை எனக்கு உண்டு. நாத்திகன் அல்ல நான் ஆத்திகன். சற்று சிந்தித்தேன், இறைவனை நிந்தித்தேன். ஏழையின் சிரிப்பிலே இறைவனை பார்ப்போமே. கையிழந்தார் பலர் நம்பி கையிழக்கவில்லை. கையிழந்தார் பலர் நம்பி கையிழக்கவில்லை. கண்ணிழந்தும் பலர் எண்ணியதை முடிக்கின்றார். காசில்லா குழந்தைகள் கல்விக்காய் அழுகின்றார். சோறின்றி மண்ணில் சோர்வடையும் மானிடரை ஏறிட்டு பாருங்கள் என்னருமை உறவுகளே. வட்டியில் வாழும் வளங்கொழித்தோரே, ஏழைகள் தட்டி கட்ட வேணும் தானம் கொடுங்கள். மறைப்பதில் கொஞ்சத்தை குறைப்பதில் தவறில்லை. பதுக்குவதில் கொஞ்சத்தை ஒதுக்குவதில் பிழையில்லை. இறைக்கும் கிணறை ஊறும். எதை உண்பது என்பது எம் பிரச்சனை. இங்கே எதை உண்பது என்பது எம் பிரச்சனை. ஏதாவது கிடைக்குமா ஏழைகளின் கேள்வி. பழசுகளுக்கு மயிர் மேல் ஆசை, எனக்கல்ல, சில பழசுகளுக்கு மயிர் மேல் ஆசை, இளசுகளுக்கு உயிர் மேல் ஆசை. இல்லாமை என்பதை இல்லாதொழிக்க இருப்பதை பகிர்வோம். இல்லாமை என்பதை இல்லாதொழிக்க இருப்பதை பகிர்வோம். நல்லோர் உடல்கள் இனி நலியாதென்று நம்பிக்கை செய்வோம். நன்றி.